அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு சஃபர் மாதத்தினுடைய கடைசி புதன்கிழமை, அதாவது ஒடுக்கத்து புதன் என்று அழைக்கக்கூடிய இந்த மிகச்சிறந்த ஒரு நாளில் இருக்கும். இந்த நாளில் நமக்கு நாள் முழுவதும் லட்சக்கணக்கான தீமைகள், சோதனைகள் இறங்குது அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் அந்த சோதனைகள் நமக்கு இன்று மக்ரீபில் தான் இறங்குது அப்படின்னும் சொல்லப்படுது. அதனால் இன்று மக்ரீபில் கண்டிப்பாக பாதுகாப்பை தேடிக்கொள்ளக்கூடிய விஷயங்களை நம்ம செய்து முடித்துக்கணும். இன்றைக்கு மக்ரீபில் நான் சொல்லக்கூடிய இந்த ரெண்டு அமலை மட்டும், இந்த ரெண்டு திக்கரை மட்டும் நீங்கள் ஓதி முடிச்சுட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செஞ்சீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வாழ்நாள் முழுவதும் ஆயுசு முழுக்கப்பட்ட அத்தனை கஷ்டங்களும் இன்றோடு உங்களுக்கு முடிந்துவிடும். ஏன்னா அல்லாஹ்விடத்தில் நம்ம பாதுகாப்பை கேட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா முழுமையாக நம்மளுக்கு பாதுகாப்பு தருவான். இப்போது ஒருத்தங்க இருக்காங்க, ஒரு பெரிய ஒரு வேலையில் இருக்காங்க, ஒரு பெரிய ஒரு உயர்ந்த அந்தஸ்தில் இருக்காங்க அப்படின்னா நமக்கு யாராவது இன்னல்கள் கொடுக்குறாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு அவங்கக்கிட்ட போய் நீங்கள் மட்டும்தான் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியும், இந்த பிரச்சனையிலேருந்து எங்களை காப்பாற்ற முடியும் அப்படின்னு நம்ம சொல்லும்போது கண்டிப்பாக அவங்க செய்வாங்க. அப்போ நமக்கு எவ்வளோ ஒரு நம்பிக்கையாக இருக்கும். நம்ம அந்த மாதிரி ஆட்களை தேடியும் போவோம் அந்த மாதிரி நேரத்தில். அதனால் கண்டிப்பாக இன்றைக்கி ஆபத்துக்கள் இறங்கக்கூடிய இந்த நாளில் யார் பாதுகாப்பு கொடுத்தால் நமக்கு பாதுகாப்பு உண்மையாலுமே கொடுக்க முடியுமோ அவன்கிட்ட நம்ம கேட்கணும். யார் கொடுக்க முடியும்? கண்டிப்பாக நம்முடைய ரப்பு மட்டும்தான் கொடுக்க முடியும். அவன்தான் யா ஹஃபீல், பாதுகாவலனாக இருக்கிறான். கண்டிப்பாக இன்று மக்ரீபில் லட்சக்கணக்கான தீமைகள் இறங்கக்கூடிய நேரத்தில் என்னுடைய ரப்பே எனக்கு பாதுகாப்பு கொடு அப்படின்னு கேட்கக்கூடிய வகையில் இந்த ரெண்டு அமல்களை நீங்கள் எப்படியாவது முடிச்சுக்கோங்க. இந்த அமலை யாரும் சாதாரணமானவங்க பண்ண முடியாது. அதாவது துன்பங்கள் நீங்கக்கூடியவங்க மட்டும்தான் இந்த அமலை செய்ய முடியும். இந்த அமல் உங்கள் கண்ணில் பட்டுச்சு அப்படின்னாலே உங்களுக்கு நல்ல நேரம் தொடங்க போகுது அப்படின்னு அர்த்தம். இன்னும் இந்த ஒரு அமலை ஷைத்தான் செய்ய விட மாட்டான். நீங்கள் இதை பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்றைக்கு மக்ரீபில் எப்படியாவது இதை முடிச்சுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எழுதி கூட வச்சுக்கோங்க. அடுத்த வருஷம் நீங்கள் போன வருஷம் பட்ட எந்த விதமான கஷ்டத்தையும் நீங்கள் படமாட்டீங்க. நீங்கள் நோயில் அழுந்துறீங்க, இன்னும் கடன் பிரச்சனையில் கஷ்டப்படுறீங்க, ஒரு வேலை கிடைக்காம இருக்கீங்க, ஒரு சம்பளம் உயர்வு இல்லாமல் கஷ்டப்படுறீங்க, வறுமையில் வாடுறீங்க, சாப்பிட்றதுக்கே கஷ்டம் அப்படின்னாலும் இந்த அமலை இன்று முடிச்சுட்டு அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு கேளுங்க. உங்களை பிடித்த அத்தனை முசீபத்துக்களும் இன்றோடு நீங்கிரும். ஏன்னா நம்ம ஒரு துன்பத்தை நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னா அது நம்மளை பிடிச்ச ஒரு முசீபத்.
இன்னும் அப்படிப்பட்ட முசீபத்துக்களை, அப்படிப்பட்ட கவலைகளை அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுப்பது எதற்காக அப்படின்னா, கண்டிப்பாக நம்ம அல்லாஹ்விடத்தில் நெருங்குவதற்காக தான் நமக்கு அல்லாஹ் சோதனை கொடுக்குறான். அதனால் இதிலிருந்து நம்ம விளங்கிக்கணும். கண்டிப்பாக இந்த நாளை நீங்கள் பயன்படுத்தி கண்டிப்பாக உங்களுடைய அத்தனை பிரச்சனைகளையும் அல்லாஹ்விடத்தில் ஒப்படைங்க. பொறுப்பே சாட்டக்கூடியவங்களை அல்லாஹ் நேசிக்கிறான், கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்வான். எனவே யாரெல்லாம் மிக வருத்தமாக எனக்கு வாழவே பிடிக்கலை, எனக்கு இந்த வாழ்க்கையே வேணாம், மௌத்த கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்ற சூழ்நிலையில் வாழ்கிறீங்களோ இந்த அமலை நீங்கள் இன்றைக்கு முடிச்சுக்கோங்க. இன்னும் இந்த வருஷத்தில் நீங்கள் ரொம்ப செல்வாக்கோடு வாழலாம். உங்களுக்கு வேலை கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், பணத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது, பணத்தட்டுப்பாடே இருக்காது. இன்னும் பணத்தை கொண்டு நீங்கள் ஆக வேண்டிய காரியங்கள் ஏதாவது இருந்து தடைப்பட்டிருந்துச்சுன்னா கூட இந்த ஒரு அமல் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த தடைகளை நீக்கி செல்வத்தை வாரி வரவழைக்கும். கண்டிப்பாக இன்னும் கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் இந்த அமலை முடிங்க. இந்த வருஷத்தில் அல்லாஹ் தஆலா ஒரு ரூபாய் கடன் கூட இல்லாமல் ஆக்குவான். ஏன்னா போன வருடம் நிறைய நபர்கள் இந்த அமலை செஞ்சு இன்றைக்கு பலவிதமான தொழில் துறைகளில் நல்ல முன்னேற்றம் அடைஞ்சிருக்காங்க. இது உருது பேசக்கூடிய நாட்டில் மிக முக்கியமான ஒரு அமல் அப்படின்னு சொல்லப்படுது. ஒடுக்கத்து புதன்கிழமை இந்த பாதுகாப்பு தேடக்கூடிய ஒரு துவாவை தான் எல்லாருமே ஓதுவாங்க. அதனால் அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா வாழ்க்கையில் மிக உயரத்தை கொடுக்குறான் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் கண்டிப்பாக நம்ம எல்லோருமே இதை ஓதி முடிச்சுக்கணும். இன்றைக்கு இதை ஓதி பாருங்க. இந்த வருஷத்தில் நிறைய மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். இன்னும் ஆசைப்பட்ட வாழ்க்கை கூட உங்களுக்கு அமையும். ஏன்னா பணம் காசு இருந்தால் மட்டும் நமக்கு நிம்மதி கிடைச்சிட போகிறதில்ல. இப்போது நல்ல வசதியாக இருக்கிறவங்க கிட்ட கேட்டு பாருங்கள், நீங்கள் நிம்மதியாக இருக்கீங்களா அப்படின்னா அவங்க 1008 பிரச்சனையும் சொல்லுவாங்க. அதனால் பணம் காசை மட்டும் கேட்கக்கூடாது. கூடவே எனக்கு நிம்மதியை கொடு யா அல்லாஹ், எனக்கு விரும்புறதை கொடு, எனக்கு பிடிச்சதை நடத்தி கொடு அப்படின்னு கேளுங்க. கண்டிப்பாக இந்த அமல் அதற்கு உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும். ஆசைப்பட்ட வாழ்க்கையை இந்த வருஷம் நீங்கள் வாழலாம். கண்டிப்பாக இந்த அமலை நீங்கள் முடிச்சுக்கோங்க. இன்றைக்கு நம்ம மக்ரீபில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஒழு செஞ்சுக்கோங்க. கிப்லாவை முன்னோக்கி உட்காந்துக்கோங்க. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அப்படின்னு முழுமையாக சொல்லுங்க. 3 தடவை சொல்லுங்க. இன்று மக்ரீபில் நம்ம எல்லோருமே செய்து முடிக்க வேண்டிய ஒரு வார்த்தை அமல் அப்படின்னா அது இதுதான். முதல்ல ஷைத்தானை விரட்டிருங்க. அதற்கு பிறகு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படின்னு 3 முறை சொல்லிடுங்க. அதற்கு பிறகு இந்த ஒரு திக்கரை 3 முறை ஓதுங்க. பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். அல்லாஹ்வின் திருப்பெயர் கொண்டு அல்லாஹ்வின் மீதே நான் முழு நம்பிக்கை வைத்துள்ளேன். அவனுடைய உதவியும் பாதுகாப்புமின்றி நன்மைகள் செய்வதற்கு எந்த ஆற்றலும் இல்லை, தீமைகளை விட்டு விலக எந்த சக்தியும் இல்லை. இந்த அற்புதமான திக்கரை இன்று மக்ரிப்ல யாருமே விட்டுறாதீங்க. இது ரொம்ப ரொம்ப சக்தி பெற்ற வார்த்தை. இது எல்லா காலத்துலேயுமே ஓதலாம். ஆனால் இன்று மக்ரிப்ல ஓதுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால் இதை ஓதிக்கோங்க.
அடுத்தது சூரா ஃபாத்திஹாவை நீங்கள் 3 முறை ஓதிக்கோங்க. ஏன்னா அது துஆ கபூல் அம்சமும் கூட, அது நோய் நிவாரணையும் கூட. நம்முடைய அத்தனை துன்பங்களையும் நீங்குவதற்கான நிவாரணத்தை அல்லாஹ் தஆலா ஃபாத்திஹா சூறாவில் தான் வச்சுருக்கான். கண்டிப்பாக இதை விட சிறந்த ஒரு அமலை நீங்கள் தேடி பிடிக்கவே முடியாது. சிறந்த வார்த்தை அப்படின்னா அது சூரா ஃபாத்திஹா தான். கண்டிப்பாக இந்த ஒரு மந்திர வார்த்தையை, இந்த ஒரு மந்திர சூறாவை இன்று மக்ரிப்ல 3 முறை நீங்கள் ஓதிக்கோங்க. அதற்கு பிறகு இந்த ஒரு துவாவை ஒரு முறை ஓதுங்க, பார்த்து ஓதுங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. காண கிடைக்காத ஒரு பொக்கிஷமான ஒரு துவா இது. இதை நீங்கள் எங்கேயுமே தேடி பிடிக்க முடியாது. இது ரொம்ப அபூர்வமானது. இன்று உங்கள் கண்ணில் இந்த துவா பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் அதிர்ஷ்டசாலி, அப்படியா தான் இருக்க முடியும். இப்போ நான் உங்களுக்காக இந்த துவாவை நான் ஊதி காட்டுறேன். யா ஹாஃபிலன் நூஹி ஃபில் மாஇ வ இப்ராஹீம ஃபின் நாரி வ யூசுஃப ஃபில் பிஅரி வ மூசா ஃபில் பஹ்ரி வ யூனுச ஃபில் எம்மி வ முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம ஃபில் காரி அஹ்ஃபில்னா மின் ஜமீல் பலாயி கமா ஹஃபில்த ஹாவுலாயி பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். இந்த துஆவினுடைய பெயரே துஆஏ ஹிஃப்ல் வாமான், பாதுகாப்பிற்கான துஆ, பாதுகாப்பை கொடுக்கக்கூடிய ஒரு துஆ. இதை நீங்கள் ஒவ்வொரு நாளும் இரவில் ஓதலாம். இன்னும் சின்ன பிள்ளைங்களை வச்சுருக்கீங்க, ஒரு குழந்தைகளை வச்சுருக்கீங்க, அது அழுதுகிட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதை நீங்கள் ஓதலாம். இன்னும் ஷைத்தானுடைய தீங்கு இருக்குது எங்கள் வீட்டில், ஏதோ தூங்கவே முடியலை, ஏதோ ஒரு கெட்ட கனவுகள் வருது, இந்த மாதிரி ரொம்ப பயந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எதிராக ஏதாவது நடக்குது, ஷைத்தானுடைய தீங்கு, ஜின்னு, இந்த சூனியம் பிரச்சனை, இது எல்லாத்துக்குமே இதை இரவில் நீங்கள் தினசரி ஒரு முறை ஓதுனீங்க அப்படின்னா போதும், அல்லாஹ் தஆலா அத்தனை விதமான பிரச்சனையிலிருந்தும் உங்களை காப்பாற்றுவான். இதனுடைய பொருளை கவனிங்க. நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்களை புயலிலிருந்து காப்பாற்றியவனே, இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களை நெருப்பிலிருந்து காப்பாற்றியவனே, யூசுப் அலைஹி வஸல்லம் அவர்களை கிணற்றிலிருந்து காப்பாற்றியவனே, மூசா அலைஹி வஸல்லம் அவர்களை கடலிலிருந்து காப்பாற்றியவனே, யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்களை மீனிலிருந்து காப்பாற்றியவனே, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குகையிலிருந்து காப்பாற்றியவனே, உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு அனைத்து விதமான பலாய் முசீபத்துக்களிடமிருந்தும் எங்களை பாதுகாப்பாயாக, எங்களை காப்பாற்றுவாயாக. நீயே கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனாக இருக்கின்றாய். எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு துவாவாக இருக்குது பாருங்கள். இன்றைக்கு இந்த துவா ஓதுறதுக்கே நம்ம கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அந்த அளவு ஒரு சிறந்த ஒரு துவாவாக இருக்குது. அதாவது நபிமார்களை எப்படிப்பட்ட துன்பத்திலிருந்து காப்பாற்றினியோ அதே போல் எங்களையும் காப்பாற்று அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான ஒரு துவாவாக இருக்குது. இன்னும் நபிமார்கள் பட்ட துன்பங்களுக்கு முன்னாடி நம்முடைய துன்பங்கள் எல்லாமே ஒன்றுமே கிடையாது. அவங்களையே அல்லாஹ் தஆலா விளிம்பிலிருந்து காப்பாற்றிருக்கான்.
எப்படி நமது ரசூல்லாவை குகையிலிருந்து காப்பாற்றினானோ, குகையில் அவங்க போய் மாட்டிக்கிறாங்க. அல்லாஹ் தாலா சிலந்திகளை வச்சு வலையை பின்ன வச்சு இந்த பக்கம் யாரும் உள்ளே இருக்க முடியாது, ஏன்னா சிலந்தி வலை பின்னி இருக்கிறனால உள்ளுக்குள்ளே யாரும் இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி ரசூல்லாவை அல்லாஹ் தாலா காப்பாற்றினான். இன்னும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சின்ன பிள்ளையாக இருக்கும்போது கிணத்திலிருந்து தூக்கி போடப்பட்ட போது அல்லாஹ் தாலா காப்பாற்றிருக்கிறான். இன்னும் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள மீன் வயிற்றுலேருந்து அல்லாஹ் காப்பாற்றினான். அந்த மீன் அவங்கள கடிச்சிருந்தா என்ன ஆயிருந்திருக்கும்? ஆனால் எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் அப்படியே முழுங்க வச்சான் அப்படின்னா அது அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபை மட்டும்தான். அதே போல தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள நெருப்பு குண்டத்தில் போடும்போது அந்த நெருப்பை அப்படியே விட்டிருந்தா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன ஆயிருப்பாங்க? ஆனால் அந்த நெருப்பை அல்லாஹ் தஆலா குளிர்ந்த மாதிரி மாற்றினான். அது அல்லாஹ்வால் மட்டும்தான் செய்ய முடியும். அதே போல தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த கப்பலை தவிர வேறு எதுவுமே இல்லாத அளவிற்கு பெரிய வெள்ளத்தை கொண்டு அல்லாஹ் தஆலா அழிச்சான். அதெல்லாம் அழிக்கக்கூடிய சக்தி பெற்றவன் அந்த கப்பலை மட்டும் ஏன் விட்டு வச்சான் அப்படின்னா அது அல்லாஹினுடைய மாபெரும் கிருபை. அந்த மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான விளிம்பில் கடைசி நேரத்தில் நம்ம நின்றிருந்தாலும் அல்லாஹ் நாடினா அதிலிருந்து நம்மளை மீட்டு கொண்டு வர முடியும். அதனால் நீங்கள் எப்போவுமே நம்பிக்கை இழக்காதீங்க. எவ்வளோ கடன் இருந்தாலும், எவ்வளோ நோய் இருந்தாலும், எவ்வளோ பிரச்சனை சோதனையில் நீங்கள் தனிமைப்பட்டு கிடந்தாலும் சரி, அல்லது துன்பப்பட்டு நோயில் இன்னும் சோதனைக்கு உண்டாகி மரியாதை இல்லாமல், ஒரு கண்ணியம் இல்லாமல், ஒரு அன்பு இல்லாமல் நீங்கள் தனி மரமாக நின்றிருந்தாலும் சரி, அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுங்க. அத்தனையுமே கொண்டு வந்து உங்களுக்கு தருவான் அல்லாஹ் தாலா. அனைத்தையும் இழந்ததை விட சிறந்ததை அல்லாஹ் தாலா உங்களுக்கு தருவான். கண்டிப்பாக இது போல் அமல்களை கொண்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்க. கண்டிப்பாக இன்றைக்கு மக்ரிபில் இந்த துஆவை ஓதிட்டு எல்லா மக்களுக்காகவும் நீங்கள் துஆவை கேட்டுருங்க. எல்லாருடைய துன்பமும் நீங்கணும்னு கேளுங்க. எல்லாருடைய கடனும் நீங்கணும், நோய்கள் நீங்கணும், பிரச்சனைகள் நீங்கணுங்கிற துஆவையும் நீங்கள் கேட்டுக்கோங்க. கண்டிப்பாக இதன் காரணமாக கூட அல்லாஹ் தாலா உங்களுக்கு உதவிகள் செய்வான். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.